ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். முதலில் நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளும் நாம அற்புதமான தியானமும் ஞானமும் அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளுமே நாம செஞ்சிட்டு இருக்கோம். சோ தியானம் அப்படின்றது எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நாம இப்பவே நம்ம அதை தெரிஞ்சுக்கொண்டோம். நம்மளுடைய வாழ்க்கையில இப்பவே நமக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதே விதமாக ஞானமும் நமக்கு மிகவும் அவசியம். தியானம் எப்படி நம்ம ஒரு நாள் பண்ணலன்னா நமக்கு தெரிய டிஃப்ரென்ஸ் தெரியுது இல்லைங்களா? அதே மாதிரிதான் ஞானமும் நாம பழக பழக கேட்க கேட்க அதை நடைமுறைப்படுத்த படுத்த நமக்கு அதனை நமக்கு அதை பெறும் பொழுதும் பெறாத பொழுதும் இருக்கும் வித்தியாசங்கள் நம்மளால் உணர முடியும். சோ அதனாலதான் நம்ம ஒவ்வொரு நாளுமே சார் நமக்கு சுவாத்தியாயமும் சஜ்ஜன சாங்கத்தியமும் செய்யணும் அப்படின்னு நமக்கு சார் சொல்லுவாரு. ஏன்னா அந்த சுவாத்தியாயமும் சஜ்ஜன சாங்கத்தியமும் செய்யும் பொழுது நம்மை அறியாமல் நாம் அந்த இறைநிலையோடையே தொடர்ந்து இருப்போம். அண்ட் நம்ம மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ப்ராக்டிஸ் பண்ணணும் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு, அது தானாவே நாம அந்த நிலையில இருக்க முடியும். ஏன்னா நம்ம படிக்கும் பொழுது நம்ம கவனத்தை சிதற விட முடியுமா? முடியாது இல்லையா? அதனாலதான் நமக்கு அந்த மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்றது ஈஸியா வந்துடும். ஸோ ஃபர்ஸ்ட் நாம இன்னைக்கு எப்பவும் போல முதல்ல பத்ரி சார் கொடுத்த தகவல்களை பார்க்க போறோம். அதுக்கப்புறமா திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை பார்க்க போறோம். ஸோ முதல்ல பத்ரி சாருடைய தகவல். இந்த தகவலை வந்து சார் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சிக்கந்திராபாத்ல இருந்து எழுதியிருக்காரு. Third May two thousand sixteen அப்ப எழுதியிருக்காரு. இது வந்து ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல பார்க்கலாம், அதுக்கப்புறமா அதனுடைய தமிழாக்கம். ஸ்ட்ரேஞ்சர்ஸ் நியூ அப்படின்னு. I became a stranger in my own family because I was de- dedicated to true spirituality. My elder brother was Ram to me and I was Lakshman to him. But when I entered into spirituality, Ram could not digest Lakshman. My eldest sister and my lovely brother-in-law, they could not understand a spiritual revolutionary. And all of my cousins, far relatives, my college mates, workmates, et cetera, all went out of the equations. I, I could not gel with them anymore. I could not enjoy their company anymore, and they could not enjoy me anymore. For them, true spirituality is an out-of-the-box thing. Instead of blood family, I began to have my spiritual family. Now, P S S M is one of the largest spiritual families on the planet. Gain at one place is loss elsewhere. Patriji.
அந்நியர்கள் புதியது. நான் என் சொந்த குடும்பத்தில் அந்நியனானேன். நான் உண்மையான ஆன்மீகத்துக்கு அர்ப்பணிப்புடன் இருந்ததால் என் மூத்த சகோதரர் எனக்கு ராம், நான் அவருக்கு லக்ஷ்மணன். ஆனால் நான் ஆன்மீகத்தில் நுழைந்த போது ராம் லக்ஷ்மணனை ஜீரணிக்க முடியவில்லை. என் மூத்த சகோ சகோதரி மற்றும் என் அன்பான மைத்துனர் அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை ஒரு ஆன்மீக புரட்சியாளரை. மேலும் எனது உறவினர்கள், தூரத்து சொந்தங்கள், என் கல்லூரி தோழர்கள், வேலை செய்யும் தொழில் தோழர்கள் அனைவரும் சமன்பாடுகளுக்கு வெளியே சென்றனர். என்னால் அவர்களுடன் ஒட்டிக்கொள்ள முடியவில்லை. என்னால் இனி அவர்களின் சகவாசத்தை அனுபவிக்க முடியவில்லை. மேலும் அவர்களால் என்னுடன் அனுபவிக்க முடியவில்லை. அவர்களுக்கு உண்மையான ஆன்மீகம் என்பது அவுட் ஆஃப் the box விஷயம். இரத்த குடும்பம் என்பதற்கு பதிலாக நான் எனது ஆன்மீக குடும்பத்தை கொண்டிருக்க ஆரம்பித்தேன். இந்த கிரகத்தில் மிகப்பெரிய ஆன்மீக குடும்பங்கள் இப்பொழுது பி எஸ் எஸ் எம் ஒன்று. ஒரு இடத்தில் ஆதாயம், வேறு இடத்தில் இழப்பு. சோ இதுதான் மாஸ்டர் சாருடைய இன்னைக்கு அற்புதமான ஒரு தகவல். நாம போன வாரத்தை பார்த்துட்டு இருந்தோம். அதாவது அந்நியர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அமங் அஸ், அதாவது நம்ம நம்மிடையே அந்நியர்கள் அப்படின்னு. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நம்ம ஒரு இடத்துக்கு போனோம், அந்த இடத்துல நமக்கு செட் ஆகல, நமக்கு தேவையான விதத்துல இல்ல, நமக்கு தெரிஞ்சவங்க இல்ல அப்படின்னாவே நம்ம தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இருக்கிற கதை வேற. நம்ம தியானத்துக்கு முன்னாடியே நாம ஒருத்தவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம், நமக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்லை அப்படின்னா அந்த கல்யாண பொண்ணோ கல்யாண பையன் மட்டும்தான் நமக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவங்களுக்கு நமக்கு வேற யாருமே தெரியாதுன்னா அப்போ நமக்கு அங்க எப்படி இருக்கும்? ஒரு அந்நியன் மாதிரி இருப்போம்ல. எனக்கு எதுவும் ஒண்ணுமே தெரியாம அந்த இடத்துல நாம ஏன் இருக்கோம்? ஓகே, அவங்களுக்காக வந்திருக்கோம். என்ன பண்ணுவோம்? உடனே அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவோம். போனோமா, நம்ம கிஃப்டை கொடுத்தோமா, கிளம்பிடுவோம். அந்த மாதிரி தானே இருப்போம். அதே மாதிரிதான் இந்த இடத்துல சார் நமக்கு இந்த அந்நியர்கள் நம்ம கூடயே இருப்பாங்க. ஆனா அவங்க அவங்க வந்து நம்ம ஃபேமிலி மெம்பரா இருந்திருப்பாங்க இதுக்கு முன்னாடி. ஆனா இப்ப அவங்க நம்ம ஃபேமிலி மெம்பரா இருக்க நம்மளாலையும் அவங்கள ஏத்துக்க முடியல, அவங்களாலையும் இந்த இடத்துல இருக்க முடியல அப்படின்ற விஷயத்த பத்தி நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. யார் அவங்க அப்படின்னா வாக்கின்ஸ் அப்படின்றவங்கள தான். ஏன் அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கு, இதுக்கு முன்னாடி இருந்து இப்ப இருக்க முடியல அப்படின்னா, வாக்கின் அப்படின்னு பண்ணு ஆகும் பொழுது அவங்க வந்து அவங்களுடைய அந்த முழு பர்சனாலிட்டி, ஆளுமை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது முழுசா சேஞ்ச் ஆயிடும். ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் அவங்க கிடையாது, வேற. அப்ப என்ன ஆகும், நமக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசங்கள் ஆஹ் இருக்கத்தான் செய்யும். அதனாலதான் பார்த்தோம் அப்படின்னா வாக்கின் ஆனவங்க வாக்கின் ஆனா ஆயிருந்தது அவங்களுக்கு அப்படின்னு சொன்னா அவங்களால நம்ம அந்த உறவுகளோட, அதாவது நமக்கு அந்த ரத்த வழியாக வந்த உறவுகளோட, அதாவது தாய், தந்தை, கணவன், மனைவி, எப்படி அந்த ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் அம்மா அப்பா அந்த ரிலேஷன்ஷிப்ஸோட இருக்கும்போது அவங்க வந்து கொஞ்ச நேரம் தான் அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. மத்த நேரம் ஃபுல்லா அவங்க எந்த ஒரு நோக்கத்தோட இந்த பூமிக்கு வந்திருக்காங்களோ அந்த நோக்கத்துக்கு தான் அவங்களுடைய அந்த முழு நேரமும் அவங்களுடைய முழு முழு திறமை எல்லாமே அவங்களுக்காக தான் இருக்கும். ஆனா அதுக்குன்னு இவங்களை வந்து ஒதுக்கிட மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ மினிமமா அவங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. மினிமமா இல்ல, தேவையானது எல்லாமே கொடுத்துட்டு இருப்பாங்க. பட் அவங்க நேரம் அதிக நேரம் வந்து இங்கதான் செலவழிச்சுட்டு இருப்பாங்க. சோ அந்த மாதிரிதான் அந்நியர்கள் அப்படின்னு அந்த மாதிரி இருக்கவங்க தான் இவங்கெல்லாம் தான் வாக்கின்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இவங்களை பத்தி தான் நமக்கு வந்து இந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அமங் அமங் அஸ் அப்படின்ற அந்த புத்தகத்துல ரூத் ரூத் மாண்ட்கோமேரி அப்படின்றவங்க ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க. இவங்க தான் ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து இந்த வாக்கின்ஸை பற்றிய தகவல்களை கொடுக்க ஆரம்பிச்சவங்களே இவங்க தான் ஃபர்ஸ்ட் நமக்கு, அதாவது நமக்கு புரியிற பாஷையில. அண்ட் அதே மாதிரி ஆஹ் அவங்களுக்கு அவங்க வந்து மத்த ஆஹ் நம்ம நம்ம கிரகத்துல இல்லாம இந்த பூமியில இல்லாம வேற்று கிரகங்கள்ல என்ன நடக்குது அப்படின்ற விஷயங்களை பத்தியும் நமக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இன்னைக்கு சார் என்ன சொல்றாரு நமக்கு அப்படின்னா, இன்னைக்கு நாம பார்த்தது, அதாவது என்னுடைய உறவினர்கள்ல யாரோடையும் என்னால இருக்க முடியல, நான் என்னுடைய சொந்த குடும்பத்திலே குடும்பத்திலேயே நான் வந்து ஒரு அந்நியனா மாறிட்டேன். ஏன்னா என்னுடைய நோக்கம் அப்படின்றது முழுசா இதுக்குதானே, நான் ஆன்மீகத்துக்காக தான், உண்மையான ஆன்மீகத்துக்கு தான் என்னுடைய நோக்கமா இருந்ததால என்னுடைய சொந்த குடும்பத்திலேயே நான் வந்து ஒரு அந்நியனா ஆகிட்டேன். நான் வந்து என்னுடைய மூத்த சகோதரர் எனக்கு ராமர் மா ராம் மாதிரி ராமர் மாதிரி நான் அவருக்கு லக்ஷ்மணனா இருந்தேன். ஆனா நான் எப்ப இந்த தியானத்துக்கு வந்தேனோ அப்ப அப்பல இருந்து அவரால என்ன இந்த விஷயத்துல ஈர் ஜீர்ணிக்கவே முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல லக்ஷ்மணனை. என்னன்னா அந்த ஆன்மீகத்துல முழுமையா என்னை ஈடுபடுத்தி கொண்டதால, உண்மை இந்த விஷயத்துக்காகவே நான் இருந்ததால அவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதே மாதிரிதான் என்னுடைய மூத்த சகோதரியும் அவங்களுடைய கணவனும் கூட என்னை புரிஞ்சுக்கவே இல்லை. ஏன்னா நான் ஒரு ஆன்மீக புரட்சியாளரா இருந்தேன் அப்ப, என்னால அவங்க அவங்களால என்ன ஏற்றுக்கொள்ளவே முடியல. என்ன இன்னும் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, என்னுடைய உறவினர்களும் சரி, என்னுடைய தூரத்து சொந்தங்கள், நம்ம கசின்ஸ் அப்படின்னு சொல்றோம்ல, அஹ் மாமா பொண்ணு, மத் ஆஹ் தம்பி, சித்தப்பா பையன், சித் பெரியப்பா ஆஹ் பையன், அண்ணன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அவங்க அந்த மாதிரி இருக்கிற எல்லா சொந்தங்களும் சரி, தூரத்து சொந்தங்கள், உறவினர்கள், என் கூட படிச்சவங்க, என் என் கூட வேலை செய்யறவங்க எல்லாருமே, இவங்க எல்லாரும் என்னுடைய எனக்கு அந்த ஈக்குவேஷன் அப்படின்னு சொல்றோம், சமன்பாட்டு நிலை அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்கு வெளியே இருந்து இருந்தாங்க. ஏன்னா போயிட்டாங்க அவங்க. அவங்களால இந்த விஷயங்களை கேட்கறதுக்கோ புரிஞ்சு கொள்றதுக்கோ அவங்க ரெடியா அந்த இல்ல நிலையில இல்ல அவங்களால. சோ அதனால அவங்க எல்லாம் என் என்னை விட்டு போக ஆரம்பிச்சுட்டாங்க. அதே மாதிரி என்னால கூட அவங்களோட ஒட்டி கொள்ள முடியவில்லை. ஏன்னா அந்த டைம்ல அவங்க வந்து தூரமா போகும்பொழுது நாம போய் எவ்வளவுதான் அவங்களோட சொல்லி புரிய வச்சாலும் அவங்க புரியாத புரி புரிஞ்சுக்கிற நிலையில அவங்க இல்ல அப்படின்னும் போது என்ன ஆகும், நமக்குள்ள கருத்து வேறுபாடு அப்படின்னு வரும்பொழுது நாம சரி நம்ம ஒதுங்கியே இருப்போம், எதுக்கு நமக்கு தெரியும் இது இதுதான் கரெக்ட் அப்படின்னு. ஆனா அவங்க எப்ப நமக்கு வர்றதுக்கு தயாரா இல்லையோ, நம்ம நம்ம வழியில நம்ம சொல்றது ஏத்துக்கொள்ள தலை தயாரா இல்லையோ, நம்ம ஒதுங்கிருவோம்ல. அதே மாதிரி தான் அவங்களோட என்னாலையும் ஒட்டி கொள்ள முடியவில்லை. என்னுடைய அந்த என்னுடைய கம்பெனியை அவங்களால என்ஜாய் பண்ண முடியல, என்னுடைய அந்த சகவாசத்தை அவங்களால அனுபவிக்க முடியல. சோ அவங்க எல்லாம் என்னை விட்டு தூரமா போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆன்மீகம் அப்படின்றது அவுட் ஆஃப் the box. அதாவது அவங்க அவங்களால அதை சிந்திச்சு கூட பார்க்க முடியாது. நம்ம சொல்லுவோம் எப்படி இப்படி எல்லாம் நீ யோசிக்கிற அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி இருந்தது அவங்களுக்கு. நான் சொல்றேன் இந்த ஆன்மீகம் அப்படின்றது கண்ணை மூடுனா எல்லாமே நடக்கும் அப்படின்னு நான் சொன்னா அவங்களால அதை ஏற்றுக்கொள்ள முடியல. மூச்சை கவனித்தால் போதும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களால அதை புரிஞ்சுக்க முடியல, ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. ஃபர்ஸ்ட் நாமே அப்படித்தானே இருந்தோம் மாஸ்டர்ஸ். நமக்கு நாம தான் தேடி போனோம் இந்த இடத்துல என்ன இருக்கு நமக்கு, இன்னும் ஏதோ ஒரு தேடுதல் இருந்து நாமளாவே தேடி தேடி போனாலே வெறும் கண்ணை மூடுனா நமக்கு இதெல்லாமே நடந்துருமா, எப்படி எப்படி இவங்க சொல்றாங்க அப்படின்னு நமக்கே எவ்வளவு ஒரு கொஷின்ஸ் இருந்தது. அப்ப அப்ப எதுவுமே இந்த தேடுதலே இல்லாத அவங்களா அவங்க அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கும் பொழுது அவங்களுக்குள்ள எப்படி ஒரு ஆஹ் சேஞ்சஸ் தெரியும் இல்லையா? சோ அதனால இந்த விஷயங்கள் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனால நான் என்னுடைய பிளட் ரிலேஷன், என்னுடைய பிளட் ஃபேமிலி, அதாவது பயாலஜிக்கல் ஃபேமிலி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நமக்கு இந்த பிறப்பின் வழியா வந்த அந்த குடும்பத்துல இருந்து விலகி விலகி நான் வந்து ஒரு ஆன்மீக குடும்பத்தோட இணைய ஆரம்பிச்சேன். அதாவது ஆன்மீக குடும்பம் அப்படின்னா இந்த தியானத்துக்கு வர்றவங்க, இந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்ளவங்களோட அவங்கள வந்து என்னுடைய குடும்பமா நான் சொல்ல ஆரம்பிச்சேன். இவங்க என்னுடைய குடும்பமா இருந்தாங்க. இந்த மாதிரி ஆன்மீக குடும்பங்கள் இந்த இந்த கிரகத்திலேயே இருக்கிற பெரிய ஆன்மீக குடும்பம் எதுன்னா நம்மளுடைய இந்த பிஎஸ்எஸ்எம் தான். கரெக்ட் தானே மாஸ்டர்ஸ்? நம்ம இப்போ நம்ம அந்த ப்ரோக்ராமுக்கு தியான மகா யஜ்ஞங்களுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு நாம சொல்லிட்டே இருக்கோம், வாங்கன்னு இன்வைட் பண்ணிட்டே இருக்கோம். அப்ப அந்த இடத்துக்கு போனா எப்படி நம்ம ஃபீல் பண்றோம்? நம்ம வீட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நாம வந்த மாதிரி தானே ஃபீல் பண்றோம். வேற ஒரு ஃபங்க்ஷனுக்கு போற மாதிரி நம்ம என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கோமா? இதை அனுபவிச்சவங்களுக்கு தெரு கண்டிப்பா இந்த விஷயம் தெரியும். ஏன்னா அங்க போகும் பொழுது அந்த குடும்பம் அப்படின்றது நமக்கு எல்லாருமே தெரிஞ்சவங்க மாதிரியே இருப்பாங்க. எல்லாருமே அவ்வளவு பாசமா இருக்கிறத நம்மளால உணர முடியும். ஏன்னா நாம வந்து ஒவ்வொருத்தரையும் நாம அங்க பல பிறவிகளா நாம அவங்களோட இணைஞ்சிருக்கிறதால மறுபடியும் நம்ம அந்த ஒரே ஒரு விஷயத்த, அது ஒரே விஷயத்த நம்ம நோக்கத்தா கொண்டு வந்திருக்கோம். ஏன் என்ன அது நம்மளுடைய நோக்கம் அப்படின்னா, இந்த உலகத்துக்கு நாம இந்த தியானத்தையும் இந்த சைவ உணவையும் நாம எல்லாருக்குமே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஒரே விஷயத்துக்கு நாம துணை புரிகிறோம் அப்படின்னு சொல்லிதான் நாம இந்த பூமிக்கு வந்திருக்கோம். சோ அப்படிப்பட்ட மக்களோடயே நாம இருக்கும் பொழுது அப்ப நமக்கு எப்படி இருக்கும்? நாம எல்லாம் ஒரே குடும்பம் மாதிரி தானே நமக்கு இருக்கும். அப்போ அந்த இடத்துக்கு நாம இருக்கும் பொழுது நமக்குள்ள ஒரு சந்தோஷம், ஓ நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்ல தான் நாம இருக்கிற மாதிரி இருக்குமே தவிர்த்து மத்தவங்களுடைய ஃபங்க்ஷன்ல இருக்கிற மாதிரி நமக்கு தோணாது. அப்ப அது ஒரு பெரிய குடும்பம் தானே, வெவ்வே வேறு குடும்பமா தெரியலன்னா அப்ப எவ்வளவு பேர் ஒரே குடும்பம்ல இருக்கோம், அப்ப எவ்வளவு பெரிய ஒரு ஆன்மீக குடும்பம் அது. சோ அந்த மாதிரியான ஆன்மீக குடும்பத்துல இந்த பிஎஸ்எஸ்எம் கூட இப்ப ஒண்ணு. அஹ் இப்ப நமக்கு ஒரு இடத்துல நமக்கு ஒரு பாசிட்டிவ் அப்படின்னா இன்னொரு இடத்துல எங்கேயோ இப்ப நாம இந்த ஆன்மீக குடும்பத்தோட இருக்கிறோம் அந்த ரெண்டு நாட்கள் அப்படின்னா ஒரு சேஞ்ச் இருக்கு. ஆனா அதே சமயத்துல நாம நம்ம குடும்பத்தினரோட, அதாவது நம்ம பிளட் குடும்பம், நம்ம பயாலாஜிக்கல் ஃபேமிலி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நாம நாமளா ஏற்படுத்திக்கிட்ட ஒரு ஃபேமிலி, அவங்க கூட நம்மளால இருக்க முடியாது இல்லையா அந்த ரெண்டு நாள். அப்ப நமக்கு ஆனா இங்க ஒண்ணு வேணும் அப்படின்றத நாம ஒண்ணு விடணும். எப்படி நாம அடுத்த படி நம்ம மேல போகணும்னா கீழே இருக்கிற படியை நாம விடணும். அப்பதான் நம்ம மேல இருக்கிற படி ஏற முடியும், நம்ம மேல போக முடியும். நாம இப்ப நாம ஃபர்ஸ்ட்ல எல்லாம் வந்து பார்த்தோம்னா பூஜை பண்ணிட்டு இருந்தோம், அதுக்கப்புறமா ஜபம் பண்ண ஆரம்பிச்சோம், அப்புறம் இப்ப தியானத்துக்கு வந்திருக்கோம். அப்ப கீழே இருக்கிற அந்த படிகளை விட்டதால தானே, அந்த பூஜையை விட்டதால தானே நம்ம ஜபத்துக்கு போனோம். அந்த ஜபத்தை விட்டதால தானே இதையும் தாண்டி என்னமோ இருக்கு அப்படின்ற அந்த உணர்வு வரும் பொழுது அதை தேட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம தியானத்துக்கு வந்தோம். இல்ல நமக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள் வந்து நம்மள நமக்கு காமிச்சாங்க, நமக்கு இண்டிகேஷன்ஸ் கொடுத்தாங்க, இந்த இதையும் தாண்டி ஒரு விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நாம அதை புரிஞ்சுக்காத போது நமக்கு எப்படி சொன்னா புரியுமோ அந்த மாதிரி சொல்லி கொடுக்க நமக்கு ஆரம்பிக்கும் பொழுதுதான் நாம இந்த தியானத்துக்கு வந்தோம். அப்ப அதுக்கு முன்னாடி இருக்கிற படியை நம்ம விட்டதுக்கு அப்புறமா தான் நம்மளால இந்த தியானம் அப்படின்ற இந்த நிலையில நாம வளர்ந்து போனாதான் நாம லயம் ஆகணும்னு நாம நினைக்கிறோம். ஆனா இந்த தியானத்தை நம்ம எவ்வளவு தியானங்கள் பண்ணணும், கோடி தியானங்கள் பண்ணணும், அப்பதான் நாம வந்து லயம் ஆக முடியும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. அப்ப நாம எப்படி நம்ம தியானத்தை கொண்டு போகணும், எப்படி செய்யணும்? அப்ப நாம அந்த கீழே இருக்கிறத விடணும். சோ ஒரு இடத்துல நாம ஒரு விஷயத்த நாம விட்டாதான் இன்னொரு இடத்துல நாம பெற முடியும். இல்ல ஒரு இடத்துல நாம பெறறோம்னா இன்னொரு இடத்துல விட வேண்டியதா இருக்கும். சோ அதை எல்லாமே நாம ஏத்திக்கணும். எவ்வளவு அழகா இந்த ஒரு சென்டென்ஸை கொடுத்திருக்காரு பாருங்களேன். ஒரு விஷயம் ஒரு இடத்துல நமக்கு ஒரு லாஸ் இருக்குன்னா இன்னொரு இடத்துல நமக்கு ஒரு கெயின் அப்படின்றது இருக்கும், ஒரு லாபம் அப்படின்றது இருக்கும். ஒரு இடத்துல நாம லாபம் பொந்துறோம் அப்படின்னா நமக்கு லாபம் கிடைக்குது அப்படின்னா ஒரு இடத்துல நாம விட்டு கொடுக்கணும். எல்லாமே எனக்கே வேணும் அப்படின்றவங்க எப்படி என்ன சொல்றோம் நாம, அவங்கள பேராசை பிடிச்சவங்கப்பா அவங்க அப்படின்னு நாம சொல்றோம் இல்லையா? அப்ப நாம சோ நாம வந்து சில விஷயங்களுக்காக சில விஷயங்களை ஒதுக்கி விட வேண்டும் அப்படின்றத இன்னைக்கு எவ்வளவு அழகா நமக்கு கொடுத்திருக்காரு பாருங்க. அவருடைய ஒரு குரு அவருடைய வாழ்க்கையில கூட என்னெல்லாம் நடந்திருக்குன்னு இப்ப புத்தரை பார்க்கும் பொழுது கூட நமக்கு தெரியும். அவர் வந்து அந்த ஞானம் வேணும், அந்த அந்த என்லைட்டன்மெண்ட் வேணும் அப்படின்றதுக்காக அவர் எல்லாத்தையுமே, அவர் எவ்வளவு ஒரு ராஜா, அவருக்கு எதுவுமே தெரியாத ஒரு நிலையில எப்பவுமே அந்த அரண்மனைக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருந்தவரு அது எல்லாத்தையுமே விட்டுட்டு ஒரே வழியா ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்து அவர் அந்த போதி மரத்துக்கு கீழே உட்கார்ந்து ஞானம் அடைஞ்சார் இல்லையா? அஹ் அந்த ஒளி அடை என்லைட்டன்மெண்ட் அப்படின்றத பெற்றார் இல்லையா? அப்ப எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டாரா அவரு? உம் ஆனா இப்ப சார் நமக்கு அதெல்லாம் கூட வேணாம், நீ வீட்லயே இருப்பா, உங்க வீட்லயே உட்கார்ந்து சொகுசா உட்கார்ந்து இத பண்ணு போதும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காரு. சோ அதை நம்ம கடைபிடிக்கணும் இல்லையா மாஸ்டர்ஸ்? சோ ஒவ்வொரு நாளும் நாம இதே மாதிரி பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு நாமே சபாஷ் சொல்லிக்கிட்டு, பரவாயில்ல நானும் இவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கேன் அப்படின்னு நமக்கு நாமே சபாஷ் சொல்லிக்கிட்டு நாம இன்னும் முன்னேறலாம் மாஸ்டர்ஸ். சோ இது இன்னைக்கு சார் கொடுத்த நமக்கு மெசேஜ். அடுத்து நமக்கு அஹ் கிரகலட்சுமி மேடம் திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை பத்தி சொல்ல தயாரா இருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க ஆஹ் திருமூலர் அப்படின்றதையும் நாம இப்ப பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு இனிய காலை நாளில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. நம்ம இன்றைக்கான காலை தியான மலர்ல தினம் ஒரு மந்திர நிகழ்ச்சியில அடுத்த மந்திரத்தை பார்க்க போறோம். திருமூலரோட மந்திரம் தெரியும் உங்களுக்கு, மூவாயிரம் அனைத்தையும் கொண்டு வர முடியுமான்னு தெரியல, ஓரளவுக்கு கவர் பண்ணி கொண்டு வரலான்னு பார்க்கறது. இதுல இன்னைக்கான மந்திரம் பார்த்தீங்கன்னா தலைப்பு பக்குவத்தினால் பரமானந்தம். பேரே நல்லா இருக்குல்ல? பக்குவம் அடைஞ்சாதான் அந்த பரமானந்தம் கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த தலைப்பு நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல அந்த பாடலை பார்ப்போம், அப்புறம் அந்த பாடலுக்குரிய விளக்கத்தை பார்க்கலாம். எய்திய நாளில் இளமை கழியாமை, எய்திய நாளில் இசையினால் ஏத்துமின், எய்திய நாளில் எரிவது அறியாமல், எய்திய நாளில் இருந்து கண்டேனே அப்படிங்கிறார். அதாவது எய்தியம் அப்படின்னா என்ன எய்துறது? எய்துறதுன்னா ஒரு அடையிறது. முதல்ல பிறப்பு எய்துறோம். பிறப்பு அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம வரோம் இல்லையா? இறப்பில்லை பிறப்பு இல்லைன்னாலும் நம்ம உடல்ல வரும்போது அது ஒரு பிறப்புன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப அந்த பிறப்பு எய்திய நாளில் இளமை கழியாமை அப்படிங்கிறார். அதாவது நிறைய பேர் நினைப்பாங்க, அதாவது தியானம்னா என்ன, ஒரு வயசானவங்களுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிட்டா பொழுது போலன்னு அப்படி போய் உக்காந்துக்கிறாங்க போல, இல்ல வயசானவங்களுக்கு மட்டும்தான் அது தேவை அவங்களுக்கு வந்து அந்த இதுல வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு அமைதி கிடைக்குது, நமக்கு இன்னும் ஆயிரம் வேலை இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த பிறப்பெய்திய நாளிலிருந்து இளமை முடியறதுக்கு முன்னாடி அப்படிங்கிறார். நம்ம பத்ரிஜி கூட சொல்லுவார், ஆஹ் சின்ன வயசுல செய்யற தியானம்ன்றது ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு ஊக்கத்தையும் ஒரு உயர்வையும் தரும் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? நாம நாளா என்னை பொறுத்த வரைக்கும் நாளா கொஞ்சம் லேட்டா தான் வந்தது. அப்ப நான் நினைப்பேன், ஐயோ நம்ம சின்னதுலயே பண்ணலையேன்ட்டு. திருமூலர் அழகா சொல்றாரு பாருங்க, எய்திய நாளில் இளமை கழியாம, இளமை போறதுக்கு முன்னாடி வந்துடுங்க. பிறப்பு எய்திட்டீங்களா, இளமை போறதுக்கு முன்னாடி பரமானந்தம்னா என்ன, பக்குவம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறார். எய்திய நாளில் இசையினால் ஏத்துமின். இசைனா என்ன? நம்ம இப்ப கேட்கிற பாடல்களோட இசையை அவர் சொல்ல வரல. எது இசை? அதாவது நம்ம அந்த முதல் இசை, ஆதி ஓசை, ஓம் அப்படிங்கிற அந்த ஓ, அந்த ஓம்ன்ற ஒலி, அது எப்ப நமக்கு கேட்கும்? ஒரு பக்குவம் அடையும் போது மட்டும்தான். அது ஒலியா கூட நம்ம கேட்க முடியாது, அது உணரத்தான் முடியும் அப்படிங்கிறாங்க. எல்லா மதத்திலையும் அந்த ஓம்ன்ற வார்த்தை வேற வேற வடிவத்துல இருக்கு. ஆனா அடிப்படை ஒலி ஆதி ஒலி அது. அந்த இசையினால் ஏத்துமின் அப்படிங்கிறார். அந்த எந்த இளமை கழியாம நீ இந்த தியானத்துக்குள்ள எய்திய நாளில்னு இருந்தா கூட அந்த இசையினால் ஏத்துமின். இங்க வந்த பிறகு அந்த இசையை நீ எப்ப கேட்ப? எய்திய நாளில் எரிவது அறியாமல். இப்ப நம்ம தியானத்துக்கு வர்றோம், வந்துட்டு கூட நிறைய அலைப்பாய்தல் இருக்கு. செய்யறப்ப நல்லா இருக்கு, இல்ல ஒரு கொஞ்ச நாளைக்கு அது ஒரு மாதிரி டிராவல் ஆகுது. சில சமயம் நம்ம அந்த வாழ்க்கையில நடக்கிற நிறைய பிரச்சனைகள் விஷயங்களை நேர்கொள்ளும் போது அது வந்து நம்மளை வந்து தாக்குதலை நம்ம வந்து ரொம்ப அனுபவிக்கிறோம் இல்லையா? அப்ப எரிவது அறியாமல் அப்படின்னா நம்மளோட அந்த பந்தங்களையும் அந்த பிணைப்புகளையும் எப்படி நம்மளை விட்டு விலக்குறது அப்படிங்கிறத ஒரு அறியாத ஸ்திதியில தான் இன்னும் இருக்கிறீங்க. மூணாவது லைன் வரைக்கும் வந்துட்டாரு. எய்திய நாளில் இருந்து கண்டேன் என்றார். என்ன எய்திய நாளில்? இதெல்லாம் செய்ய தெரிஞ்சு கொண்ட நாளில் தான் நான் அந்த பரமானந்தத்தை கண்டேன் அப்படிங்கிறாரு. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு பாருங்க மாஸ்டர்ஸ். முதல்ல பெற பெய்கிறோம், அடுத்து எவ்வளவு சீக்கிரம் தியானத்துக்கு வரமோ அவ்வளவு சீக்கிரம் இளமையிலே வந்துடுங்க. வந்த பிறகும் அதுல சாதகம் செஞ்சு சாதனை பண்ணா மட்டும்தான் அந்த இசையை கேட்க முடியும். அந்த இசைய உள்ள ஏத்தி அந்த இசை ஒலிய கேட்கணும்னா நம்ம இங்க இருக்கிற அந்த உறவுகளும் அதனோட பந்தங்களும் எப்படிப்பட்டது? உலகமே ஒரு நாடக மேடை, நம்மெல்லாம் கதாபாத்திரங்கள் ஈஸியா சொல்லிடலாம். அடுத்தவங்களுக்கு அறிவுரை பண்றது கூட ரொம்ப ஈஸியா இருக்கு. ஆனா நம்ம வாழ்க்கையில அது வரும்போது நம்ம எப்படி வந்து அதுக்கு ரியாக்ட் பண்றோம், எப்படி நம்ம வந்து அதுக்கான ஒரு எதிர்வினையை பண்றோம் அப்படின்னு யோசிக்கும் போது அந்த எரிவது அறியாமல், அது எல்லார் வாழ்க்கையிலும் அண்டர்லைன் பண்ணிக்க வச்சுக்க வேண்டிய வார்த்தை. அது எப்படி விலகிறது, எப்படி இந்த சுச்சுவேஷன் நம்ம வெளியே வர்றது, எப்படி இந்த ஒரு வாழ்க்கையில நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை எதிர்கொள்றது, இது தெரிஞ்சிட்டீங்கன்னா அந்த தெரிஞ்ச எய்திய நாளில் இருந்து கண்டேனேங்கிறது. அப்ப நீங்க கண்டிப்பா அந்த பக்குவம் அடைஞ்ச நிலையை அடையும் போது பரமானந்தத்தை காண முடியும் அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு இல்லையா? முதல்ல நம்ம அந்த பாடலை கேட்கறதுக்கும் பின்னாடி அந்த பாடலை திருப்பி கேட்கறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். ஏன்னா அந்த விளக்கத்தை கொஞ்சம் கேட்டிருக்கோம் இல்லையா? இப்ப அந்த பாடலை ஒரு தடவை கேட்போம் மாஸ்டர்ஸ். எய்திய நாளில் இளமை கழியாமை, எய்திய நாளில் இசையினால் ஏத்துமின், எய்திய நாளில் எரிவது அறியாமல், எய்திய நாளில் இருந்து கண்டேனே. நம்மளும் அந்த எய்தியத்தை அடையணும், அதாவது எய்தணும். எய்தனா அடையிறது. பிறப்பு அடைஞ்சிட்டோம், இளமையும் அடைஞ்சிட்டோம், இன்னும் நம்ம எதெல்லாம் அடையணுன்றதை புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த பரமானந்தத்தை நம்மளால அடைய முடியும் அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமா திருமூலர் நமக்கு ரொம்ப அழகா சொல்றாரு. இந்த செய்தியை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த பிஎம்சி சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ்.